உங்கள் உடம்போட நோயெதிர்ப்பு சக்தியை வந்து அதிகமாக்கணுமா, நோய் இல்லாமல் வாழணுமா? இதோ உங்களுக்கான ஒரு அஞ்சு சீக்ரெட்டை தான் சொல்ல போகிறோம். அது என்னன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நான் உங்கள் Dr.Devibala, இயற்கை மற்றும் யோகா மருத்துவர். என்ன டாக்டர் ஏதோ ரகசியம் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னீங்களே, அதுவும் அஞ்சு ரகசியம் சொல்ல போகிறேன்னு சொன்னீங்களே அப்படின்னு. அது என்னன்னா ஆரோக்கிய ரக்ஷ பஞ்சதந்திரா. இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம நேச்சுரோபதியில இயற்கை மருத்துவத்தில் எதை வந்து நம்ம கொள்கையா, அதாவது பிரின்சிபலாக நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா, prevention is better than cure. அதாவது வரும் முன்னாடி காக்கிறதே வந்து ரொம்ப சிறந்த விஷயம் அப்படின்ற ஒரு பிரின்சிபலை பேஸ் பண்ணி தான் நம்மளோட நேச்சுரோபதி எல்லாமே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அஞ்சு ஆரோக்கியமான தந்திரங்களை தான் நம்ம இப்போ உங்களுக்கு வந்து சொல்ல போகிறோம். அந்த அஞ்சு தந்திரங்கள் என்னென்னு பார்க்கலாமா? ஆஹாரா, விஹாரா, ஆச்சாரா, விசார, ஔஷத. ஆஹாரா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபுட், நம்மளோட டயட் அண்ட் எப்படி இருக்குது, ஃபுட் அண்ட் டயட் வந்து என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஆஹாரால எடுத்துக்கோ. அதாவது நம்ம ஜென்ரலாக பிளான்ட் பேஸ்டு ஃபுட்ஸை எடுக்கிறது, வெஜிடேரியன் சோர்சஸாக எடுக்கிறது, அதுக்கப்புறம் பேக்டு ஃபுட்ஸ் இல்லாமல் எடுக்கிறது, ப்ராசஸ்டு ஃபுட் எதுவுமே இல்லாமல் இப்படி நம்ம ஜென்ரலாக வந்து எந்தெந்த உணவுகள் வந்து நமக்கு எப்படி இருக்குது, நம்ம உணவு இதுக்கு முன்னாடி எப்போ சாப்பிட்டோம், இப்போ எப்போ சாப்பிடணும், ஜென்ரலாக எப்படி உணவு வந்து இதுக்கு முன்னாடி எடுத்தது செரிமானம் நடந்திருக்கா, இல்லை செரிமானத்துக்கு இன்னும் கொஞ்சம் கூட நம்ம டைம் விடணுமா அப்படின்றதெல்லாம், உணவு எத்தனை மணிக்கு சாப்பிட்டது, இதுக்கு முன்னாடி செரிமானம் நடந்தது, இதெல்லாம் பார்த்து நம்மளோட டயட் வந்து ஃபுட் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஆகாரம் வந்து. அதுவுமே அந்த ஆகாரம் எந்த மாதிரியான ஆகாரமாக இருக்கும், எந்த மாதிரியான உணவு பழக்கமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பிளான்ட் பேஸ்டு ஃபுட்ஸாக இருந்துச்சுன்னா இன்னும் கூட நம்மளோட செரிமானத்திற்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆரோக்கியமாக வாழ்றதுக்கும் சீக்கிரமாக செரிமானம் நடக்கிறதுக்கும் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் வந்து முதல் தந்திரம். அதாவது ஆரோக்கிய பஞ்ச தந்திரங்கள்ல முதல் தந்திரம் சொல்லியாச்சு. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தந்திரம் சொல்ல போறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா விஹாரா. விஹாராங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டும் நம்மளோட லைஃப் ஸ்டைலும் இது பண்ணணும். அப்போ ரெஸ்ட் அண்ட் லைஃப் ஸ்டைல்னா உங்களுக்கு அதுலேயே என்னன்னு புரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? ரெஸ்ட் வந்து ஒரு ப்ராப்பர் ஸ்லீப் வந்து இருக்கணும். அந்த ப்ராப்பர் ஸ்லீப்புமே எப்படின்னா நல்ல ஒரு ஆறுல இருந்து ஏழு மணி நேரமோ இல்லை எட்டு மணி ஆறுல இருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் ஒரு நல்ல உறக்கம் இருக்கணும். அதுலேயுமே இப்போ ரெண்டு ரெண்டு படுத்து அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ப்ராப்பர் டீப் ஸ்லீப் இருக்கணும். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நம்மளோட எக்ஸசைஸ் அண்ட் யோகா ரொட்டீன் வந்து ஜென்ரலாக லைஃப் ஸ்டைல் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, ஒரு எக்ஸசைஸ், ஒரு யோகா, ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து கண்டிப்பாக இது இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் உடலில் ஒரு ஜென்ரல் ஒரு லைஃப் ஸ்டைல் பேட்டர்ன் இதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ்லாம் இருக்கக்கூடிய இந்த டயபெட்டிஸாக இருக்கட்டும், ஹைப்பர் டென்ஷனாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறு லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸை நம்ம வராமல் நம்மளால் என்ன பண்ண முடியும், ப்ரிவென்ட் பண்ண முடியும். தேர்ட் தந்திரம், அதாவது மூன்றாவது தந்திரம் என்னன்னு பார்த்தோம்னா ஆச்சாரா. ஆச்சாரா என்னன்னா டிசிப்ளின் அண்ட் கான்டாக்ட். டிசிப்ளினா எப்படி இருக்கிறது, முதல்ல நம்மளோட டெய்லி ரொட்டீன்ஸை ஃபாலோ பண்ணுறது, கிளென்லினஸை ஃபாலோ பண்ணுறது. டெய்லி ரொட்டீனா தினச்சரியா, லைக் நம்ம பல் துலக்கிறதுலேருந்து ஆரம்பித்து நம்மளோட கிளென்லினஸ், பாத்திங்காக இருக்கட்டும், எல்லாமே நம்மளோட பர்சனல் ஹைஜீன், கிளென்லினஸ், இது எல்லாமே வந்து இதில் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து என்ன செல்ஃப் டிசிப்ளின், அதாவது நம்ம மன ஒழுக்கம், மன கட்டுப்பாடு, ஸ்ட்ரெஸ்ஸு, இது எல்லாமே வந்துட்டு நல்ல எண்ணெய், இதெல்லாம் வந்துட்டு தான் நமக்கு வந்து ப்ராப்பராக நம்ம பில்ட் பண்ணுறதுக்கு உதவும். இது வந்து என்னென்னா ஆச்சாரம் அண்ட் கண்டக்ட், நம்ம ஒரு நல்ல நடத்தை, இது வந்து ஒரு நல்ல சொற்கள், இதெல்லாம் தான் நம்மளை வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மென்டல் லெவலில் நம்மளுக்கு எபிலிட்டியை க்ரியேட் பண்ண ஆரம்பிக்கும். நாலாவது தந்திரா என்னன்னு பார்த்தீங்கன்னா விசாரா. விசாராங்கிறது என்னென்னா பாசிட்டிவ் திங்கிங், அப்புறம் மென்டல் ஹெல்த். பாசிட்டிவ் திங்கிங் அதாவது ஒரு நல்ல மனசோட நம்ம இருக்கும் போது தான் நமக்கு உடம்புக்குள்ள என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியாக இருக்கட்டும், பாடியினுடைய ஹீலிங் கெப்பாசிட்டின்னு சொல்லக்கூடிய அதுவுமே நமக்கு வந்து ப்ராப்பராக வந்து இயங்க ஆரம்பிக்கும். ஸோ ஒரு நல்ல எண்ணத்தோடு நம்ம இருக்கும் போது தான் நம்மளோட பாடியில் இருக்கக்கூடிய செல்ஸ் அதுக்கேற்ற மாதிரி ரெஜூனேட் நடக்கும், ரீபேர் ப்ராசஸ் நடக்கும், இன்ஃப்ளமேஷன் நல்லா ரெடியூஸ் ஆகும், இது மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீ சொல்லக்கூடிய ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய ரொம்ப பெரிய ஒரு மென்டல் டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, இது எல்லாமே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நோயை இன்னும் ரெண்டு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் நடத்தி, as you know like thyroid ப்ராப்ளம்ஸாக இருக்கட்டும், நிறைய இஷ்யூஸ் நமக்கு வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ மென்டல் ஹெல்த்தை நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். ப்ராப்பரான மெடிடேஷன்ஸ் இருக்கணும், ப்ரேயர்ஸ் கண்டிப்பாக இருக்கணும், ஒரு கிராட்டிடியூட் என்றைக்குமே இருக்கணும். லைக் நம்ம இந்த இதுக்கு வந்திருக்கோம், நம்ம இப்படி இன்னைக்கு நல்லா இருக்கோம் அப்படின்னு ஒரு கிராட்டிடியூட் வந்து ஃபீலிங் எப்பயுமே நம்ம உள்ளே இருந்துகிட்டே இருக்கணும். So praying twice a day வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனதை வந்து காம்னஸ்க்கு கொண்டு வரும். ஸோ இது வந்து ஃபோர்த் சீக்ரெட், அதாவது பஞ்சதந்திரால ஃபோர்த் சீக்ரெட் சொல்லியாச்சு. இந்த நெக்ஸ்ட் ஒன் is என்னன்னு பார்த்தீங்கன்னா ஔஷதா. ஔஷதா அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நேச்சுரோபதி லைக் ட்ரீட்மெண்ட்ஸ், அதாவது நேச்சுரல் வேல நம்ம எப்படி எப்படி நம்ம பாடியில் ஹீல் பண்ணிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஹைட்ரோதெரப்பியாக இருக்கட்டும், மட் தெரப்பியாக இருக்கட்டும், பவுல் கிளென்சிங்காக இருக்கட்டும், யோகா கிரியா டெக்னிக்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி உடல் சுத்தங்களை நம்ம எப்படி எப்படி பண்ணிக்க முடியும், எந்தெந்த வகையிலலாம் நம்ம இதை எடுத்துக்க முடியும் அப்படின்றது வந்து பார்க்குறது தான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஔஷதால வரும். ஸோ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுக்கும் போது நம்ம பாடியில் என்ன மாதிரியான இம்பேக்ட் ப்ராப்பர் வேல இருக்குது, நல்ல ஹெல்த், நல்ல ஆரோக்கியம் நமக்கு எப்படி கிடைக்குது அப்படின்றது தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம், பார்த்தோம். ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், இவ்வளோ எதுக்கெல்லாம் எதுக்கு தான் டாக்டர் இவ்வளோ சொல்கிறீங்க, இந்த பஞ்சதந்திரா எதுக்காக அப்படின்றத நம்ம பார்க்கணும் அப்படின்னா இந்த ஃபைவ் சீக்ரெட்ஸுமே இந்த தந்திராவுமே உங்களுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாடியினுடைய இம்யூனிட்டியை நல்லா ரைஸ் பண்ணும், பாடியினுடைய ஹீலிங் கெப்பாசிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதே வந்து போல் வேற என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ், நம்ம பாடியினோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்போது டிஃபென்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அப்போது இந்த மாதிரி நல்ல ஹெல்தி லைஃப் வாழ்கிறதுக்கும் டிசீஸ் ஃப்ரீயாக வாழ்கிறதுக்கும் இந்த பஞ்சதந்திரா will help you. நிறைய இப்போ வரக்கூடிய லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு இந்த நேச்சுரோபதிக் பிரின்சிபல், நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி prevention is better than cure மாதிரி இந்த ப்ரிவென்ஷன் டெக்னிக்கை இந்த ஃபைவ் சீக்ரெட் பிரின்சிபல்ஸ் மூலயமா ஆரோக்கிய ரக்ஷ பஞ்சதந்திரா மூலயமா நம்ம என்ன பண்ணலாம்னா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை ஃபாலோ பண்ணி எல்லாருமே டிசீஸ் ஃப்ரீ லைஃப் ஸ்டைலை வந்து நம்ம வாழலாம். நன்றி, வணக்கம்.